சிந்தாமணி தேட்டர்ல பிக் பாக்கெட் அடிச்சவன், தேட்டர்ல பிளாக் டிக்கெட் பிளாக் டிக்கெட் விட்டு வந்து அந்த அடமொழி பேர் போலீஸ் பேரை எடுத்துக்கிட்டு அடமொழி வச்சுட்டு இருக்காரு பக்ருதீன்.
ம்.
அவனுடைய கூட்டாளி யாருன்னா வந்து இமாம் அலி. அப்பயே அந்த போலீஸ் பக்கத்துல சுடுறேன்னு சொன்னாப்புல.
ம்.
ஏன்னா அப்பயே வந்து இவங்க போலீஸ் அடிப்பாங்க, எப்ப பார்த்தாலும் போலீஸை தாக்குறதா வேலை. அன்னைக்கு அவர் என்கவுண்டர் பண்ணியிருந்தா இவ்வளவு வந்திருக்காரு. அமீர் அவன் பயங்கரவாதி தான். அவன் வந்து இன்னைக்கு வந்து சினிமா பொருளை விழுந்திருக்கான். அன்னைக்கு உங்களுக்கு தெரியுமே, போதை கடத்தல வந்து மிகப்பெரிய ஒரு ஜாபர் சாதி கூட கூட்டாளி ஆதரவாளர் தொடர்பு இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு அவன் மேல வழக்காகி இன்னைக்கு வந்து என்னது என்னைய விசாரணை பண்ணி அமலாக்கத்துறை விசாரணை பண்ணி இன்னைக்கு வழக்கு நிலுவையில் இருக்கு.
ஆமா.
சவாரியில யாரு? அலுமா அமைப்பில் தடை செய்யப்பட்ட அமைப்புல இருந்தவர். இன்னைக்கு அவர் ரெண்டு முறை எம்எல்ஏ. மக்கள் எப்படி இருக்கான் பாருங்க. தமிழக மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கணும்னு தெரியலையேங்க. ரெண்டு முறை எம்எல்ஏங்க. அவர் அலுமா அமைப்பினுடைய இயக்கத்துல சிறை என்றவர் பாட்சாவோட பாட்சாவுடைய கூட்டாளி. சட்டமன்ற உறுப்பினர் பதவி அவரால் இருக்கிறது தகுதியற்றவர். ஒரு பயங்கரவாதிக்கு ஆதரவா ஒரு மக்கள் பிரதிநிதி எப்படி பேச முடியும்? போதகரத்துல ஈடுபடுறவன், பயங்கரவாத செயலில் ஈடுபடுறவன், பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கிறவன், பிரிவினவாதம் பேசுறவன், இந்துக்களுக்கு எதிராக பேசுறவன், இந்து விரோதம் பேசுறவன், இந்த இவங்க தான் வந்து என்ன செய்யறாங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு சமூக ஆர்வலர்கள் அது எதை கருத்து சொல்ல ஒரு விவசாயம் இல்லாம போச்சு. பிஜேபி ஆட்சி பாஜக ஆட்சி மத்தியில நடக்கிறனால இன்னைக்கு வந்துட்டு என்ன ஆகுதுன்னா வந்து வெளிநாட்டுடைய நிதி உள்நாட்டுக்குள்ள வர முடியல. இந்த மாதிரி ஆளு வந்து சுதந்திரமா வந்து போதகரத்தை ஈடுபட முடியல. பயங்கரவாதிகளை கைது பண்றதோ, இது போதகரத்தை ஈடுபடுற சர்வதேச போதகரத்தை ஈடுபடுற கைது பண்றதோ யாருன்னு பாருங்க. தமிழ்நாடு போலீஸை கைது பண்ணுது, தமிழ்நாடு உளவுத்துறை கைது பண்ணுது, இல்ல வந்து மத்திய அரசு தமிழக காவல்துறை கைது பண்ணாது. என்ன காரணம்னா இங்க ஓட்டு வாங்கி அரசியல்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் இந்து மக்கள் கட்சியின் மதுரை மாவட்ட தலைவர் திரு சோலை கண்ணன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா சிறையில இருக்கிற போலீஸ் பக்ருதீன் வந்து ஒரு ஜெயிலரை தாக்கியிருக்காரு. இது வந்து முதல் முறை இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. அதாவது தப்பு செய்தவர்களுக்கு வந்து ஒரு திருந்தணும்ன்ற ஒரு இடம் தான் சிறைச்சாலை. ஆனா அங்க பாதுகாப்பு இருக்கிற போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லைன்றது போது எப்படி சார்?
நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது சார். இது வந்து சாதாரண கை கைதிகள் இருக்கா இல்லையா, இந்த சாதாரண கைதிகளுக்கு தான் வந்து சிறையில் வந்து கொடுமைகள் நடக்கும்.
ம். ம்.
ஆனா இவ்வளவு ஃபர்ஸ்ட் கிளாஸ் கைதிகள் யாரு?
ம்.
இப்ப பாட்சா இருக்கிறார் பாத்தீங்களா? இந்த பாட்சாவை எப்படி வசதி வாய்ப்போட சிறையில சொகுசா இருந்தாரோ அவளுக்கு மூணு வேளை சாப்பாடு, அருமையான சாப்பாடு.
ம். ம்.
அவர் ஜெயில் சாப்பாடுலாம் கிடையாது.
ஓகே.
பூரா வெளியூர்ல இருந்து வெளியே இருந்து சாப்பாடு வர உள்ளே சமைச்சு கொடுக்கறதுக்கு ஆளுங்க போட்டிருப்பாங்க. அவருக்கு எல்லா அனைத்து வசதியிலும் அடிப்படை வசதியில எல்லா வசதியும் செஞ்சு கொடுப்பாங்க. என்னன்னு கேட்டா இவங்க வந்து வந்து ஹைலைட், அதாவது பெரிய கைதிகள், விஐபி கைதிகள் சொல்லுவாங்க. பயங்கர செயல் குண்டு வெடிப்புல நூறு பேரை கொண்டு போறேன், ஐம்பது பேரை கொண்டுட்டு போறேன், பல்வேறு இடங்களை குண்டு வைக்கிறேன்னா அவனுக்கு சிறப்பு சலுகை இருக்கு உள்ள, எங்க ஜெயிலுக்குள்ள. அந்த மாதிரிதான் வந்து இவங்க பூரா வந்து அந்த இவங்க பூரா கெடுத்ததே பாச்சாதாங்க. இந்த பயங்கர செத்தான் பாருங்க, இந்த ஆள் தாங்க எல்லாத்தையும் கெடுத்தான். இவன் கெடுத்ததான் நிறைய பேரை கெடுத்து வாழ்க்கை சிரிச்சு. அதுல வந்து இப்ப போலீஸ் பக்கம் வந்து ஒரு சிந்தாமணி தேட்டர்ல பிக் பாக்கெட் அடிச்சவன், பிக் பாக்கெட்டு அது போக வந்து தேட்டர்ல பிளாக் டிக்கெட் பிளாக் டிக்கெட் விட்டு வந்து அந்த யாரு நான் சொல்றேன் நீங்க சொல்லல, போலீஸ் அடமொழி பேர் போலீஸ் பேரை கெடுத்துட்டு அடமொழி வச்சுட்டு இருக்காரு பக்ருதுன்னு.
ம். இல்ல அவர் போலீஸ் இல்லையா சார்?
போலீஸ் அவன் கிடையாதுங்க, அவங்க அப்பா யாரோ போலீஸுங்க. இவன் வந்து போலீஸை வெட்டிக்கிட்டு பிக் பாக்கெட்டுங்க, நம்ம மதுரை சிந்தாமணி தேட்டர்ல வந்து பிளாக்ல டிக்கெட் டிக்கெட் உட்காந்து யாரு பக்ருதீன்.
ஆ. ம்.
அவனுடைய கூட்டாளி யாருன்னா வந்து இமாம் அலி.
ம்.
இமாம் அலி யாரு? இந்த அலுமா அமைப்புல இருந்தவன் தான், மனிதநேய அமைப்புல இருந்தவன், அலூமா அமைப்புல இருந்தவன் தான் வந்து இமாம் அலி. எல்லாருமே இமாம் அலி, பழனி பாபா இவங்க பூரா ஒரு கைதறையிலே இவங்கள ஒரு டீமுங்க.
இமாம் அலின்ற ம்.
அதுல வந்து என்ன வந்து அவன் இமாம் அலி குண்டு வச்சதுலதான் சென்னை ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல வந்து அதுல குண்டு வச்சதுலதான் வந்து பதினோரு பேர் இறக்குறாங்க, ஏழு பேர் காயமாகறாங்க. அதுல வந்து அவன் தப்பிச்சு வந்து தலைமறைவா இருக்கும்போது அதுக்கப்புறம் அவன் என்கவுண்டர் பண்ணுது பெங்களூர்ல வச்சு காவல்துறை வந்து என்கவுண்டர் பண்ணுது. அதுல ஒரு முக்கிய குற்றவாளி என்ன ஆகுறான்னா வந்து இப்ப சமீபத்துல இருபத்தஞ்சு வருஷம் தலைவர் தலைமறைவா இருந்தேன். அவன் இப்ப ரேணிகுண்டால போய் கைது பண்ணி அவனுக்கு சிறை அடிச்சிருக்கு. அதுல ஆயுள் தானே ரெண்டு இரட்டையில அதுலதான் அது வந்து இவன் வந்து செத்து போயிட்டியா, இப்ப இமாமலி செத்து போயிட்டியா, அது வந்து பழனி பாபாவுக்கு அந்த கொலை வழக்குல சம்பந்தம் இருக்கு. எது அந்த ஆர் எஸ் எஸ் அலுவலகத்து குண்டு வெடிப்புல பழனி பாபாவுக்கு சம்பந்தம் இருக்கு, அவனு செத்து போயிட்டியா. இப்ப வந்து அதுல ஒரு கூட்டாளி தான் வந்து இவன். அது போக வந்து நம்மளுடைய ஹிந்தி இயக்க பிரமுகர் வந்து ராஜகோபாலன் வந்து மதுரை வழக்கறிஞர், அவரை படுகொலை பண்ணாங்க. அந்த படுகொலை வழக்கில வந்து இமாம் அலி வந்து அவன் பேர் ராஜா ஹுசேன், அது ஒரு ஆறு ஏழு பேர் இருக்காங்க. இவங்க பூரா சேர்ந்துதான் வந்து என்ன செய்யறதுன்னா இவங்க பூரா நெட்வொர்க் வந்து நெல்பேட்டை என்றாலும் ஒரு காலத்துல வந்து பயங்கரவாதிகளோட புகலிடமா இருந்துச்சு. அதாவது வெளியே இந்த மதுரை ஜெயில், இப்ப மதுரை ஜெயில் இருக்கா, அங்கே ஜெயில் எவன் பார்க்க வந்தாலும் இப்ப தென்காசியில ஆறு கொலை நடந்துச்சு. அந்த ஆறு கொலை கேஸ்காரங்க மதுரைக்கு வருவாங்க. அவங்க வரும் வாய்தாக்கு வரும்போது என்ன செய்வாங்கன்னா இந்த நெல்பேட்டைக்குள்ள எல்லா பேரும் ஒரு பயங்கரவாதிகள் கூட ஜெயில் போலீஸ் உள்ள போக முடியாது.
ம்.
எங்க நெல்பேட்டைக்குள்ள போலீஸ் உள்ள போக முடியாது அவங்களுடைய ஏரியாக்குள்ள. அதை உடைச்சது வந்து வெள்ளத்துறை. அவர் வந்து இங்க ஏசியா இருக்கும்போது அப்பயே இந்த போலீஸ் பக்கத்துல சுடுறேன்னு சொன்னாப்புல.
ம்.
ஏன்னா அப்பயே வந்து இவங்க போலீஸ் அடிப்பாங்க, எப்ப பார்த்தாலும் போலீஸை தாக்குறதா வேலை. இதே வந்து பக்ருதீன் வந்து என்ன செய்யறியா, இதே நெல்பேட்டையில ஓபியில வந்து ஒரு போலீஸ் அதிகாரியா டூலர்ல வரும்போது அவர் வழிமறைக்கிறாரு. ஹெல்மெட் போடுறதுட்டு போட்டு கேட்டதுக்காண்டி அவர் சப்புன்னு அடிச்சுட்டான்.
இல்ல சார், அப்ப ஹெல்மெட்லாம் கிடையாது சார், ரூல்ஸ்.
இல்ல அப்ப ஹெல்மெட் இருந்துச்சு, ஆப்பா ஹெல்மெட் இருந்துச்சு.
அப்படிங்களா?
இப்ப நான் சொல்றது வந்துங்க ஒரு ஒரு பத்து வருஷம் வந்து.
அப்படிங்களா? சரி.
ஆமா, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இங்க அப்ப இவர் இருந்தார்ல, ஏசியா இருந்தாப்புல, வெள்ளத்துறை இருந்தாப்புல.
ம். அப்ப என்ன போலீஸ் பகுதி பறையில வந்திருந்தாரா இல்ல எப்படி?
ஆமா, அப்ப வெளியே இருந்தவன்.
ஆ.
அப்ப வந்து அவன் அடிச்சு போய் அடிச்சோன்னா அவனை தூக்கி வச்சு இதே வந்து விளக்குத்தூர் காவல் நிலையத்துல உள்ளே போக முடியாது சொன்னாங்க. யார் போலீஸ் உள்ள போக முடியாது சொல்லிட்டு அப்ப வந்து வெள்ளத்துல உண்மைக்கு அவர் ஆனஸ்ட் மேன், அவரை நான் பெருமைப்படுவேன். அவர் உள்ளே போய் இது பண்ணாரு. உள்ள போய் என்ன எப்படி தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டு உள்ள போய் அவரை தூக்கிட்டு வந்து தொவ அப்ப என்கவுண்டர் பண்றது. அப்ப அங்குள்ள அதிகாரிகள் பூரா காப்பாத்திட்டாங்க. அன்னைக்கு அவர் என்கவுண்டர் பண்ணியிருந்தா இவ்வளவு வந்திருக்காரு. ஆனா அப்படி என்ன சொல்றேன்னா, எதுக்கான சொல்றேன்னா, அமீர் அவன் நெல்பேட்டைக்காரன் தான், அவன் போய் பயங்கரவாதி தான்.
ம்.
அவன் வந்து இன்னைக்கு வந்து சினிமா பொருளை விழுந்திருக்கான். அன்னைக்கு உங்களுக்கு தெரியுமே, போதை கடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு ஜாபர் சாதி கூட கூட்டாளி ஆதரவாளர் தொடர்பு இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு அவன் மேல வழக்காகி இன்னைக்கு வந்து என்னது என்னைய விசாரணை பண்ணி அமலாக்கத்துறை விசாரணை பண்ணி இன்னைக்கு வழக்கு நிலுவையில் இருக்கு.
ஆமா.
சம்மன் கொடுத்துட்டாங்க, வழக்குல அவரே சேர்த்துட்டாங்க. யார நான் நல்லவன், நான் வந்து யோக்கியமானவன், சமூக ஆர்வலர், இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்துல கூட அவர் எதுக்குறதா கேள்விப்பட்டு எவன் எதுக்குன்னு எவன் கருத்து சொல்ல வித்தியாசமெல்லாம் போட்டு தமிழ்நாட்டுல போதை கடத்தல ஈடுபடுறவன், பயங்கரவாத செயல ஈடுபடுறவன், பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு கொடுக்கிறவன், பிரிவினவாதம் பேசுறவன், இந்துக்களுக்கு எதிராக பேசுறவன், இந்து விரோதம் பேசுறவன், இந்த இவங்க தான் வந்து என்ன செய்யறாங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு சமூக ஆர்வலர்கள், செயல்பாட்டாளர்கள்.
இல்ல இப்ப நீங்க அமீர் அமீரை பத்தி பேசினால கேக்குறப்ப சமீபத்துல ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருக்காரு அமீர், ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து.
ஆமா, அதுதான் சொல்ல வரேன், அதுதான் சொல்ல வந்தேன். அது எவன் கருத்து சொல்ல ஒரு விவசாயம் இல்லாம போச்சு. போதை கடத்தல் கும்பலோட தொடர்பு உள்ளவன், போதை கடத்தல் வழக்கில் சம்பந்தப்பட்டவன் சர்வதேச போதை கடத்தல் இல்ல, அவன் நீ கருத்து சொல்ல ஒரு ஒரே நாடு அதை வந்துச்சுன்னா வந்து பயங்கரவாதிகளை ஈடு ஊடு ஊடுருவ முடியாது, பயங்கர செயலில் ஈடுபட முடியாது. ஏன்னா வந்து இப்ப வந்து பிஜேபி ஆட்சி பாஜக ஆட்சி மத்தியில நடக்கிறனால இன்னைக்கு வந்துட்டு என்ன ஆகுதுன்னா வந்து வெளிநாட்டுடைய நிதி உள்நாட்டுக்குள்ள வர முடியல. இந்த மாதிரி ஆளு வந்து சுதந்திரமா வந்து போதை கடத்தல ஈடுபட முடியல. ஏனென்றால் வந்து தமிழகத்துல போதை மாநிலமா மாறிடுச்சு, போதை வஸ்துகளுடைய மாநிலமா மாறிடுச்சு. இங்க தயாரிக்கணும்னு சர்வதேசத்துல விற்கிறது யாருன்னு பார்த்தா தமிழகத்தை சார்ந்தா இருக்கீங்க. இப்ப வெடிக்கிறது பூராமே இவங்களை கைது பண்றது யாருன்னா வந்து பயங்கரவாதிகள் கைது பண்றதோ, இது போதை கடத்தை ஈடுபடுற சர்வதேச போதை கடத்தை ஈடுபடுற கைது பண்றதோ யாருன்னு பாருங்க. தமிழ்நாடு போலீஸை கைது பண்ணுது, தமிழ்நாடு உளவுத்துறை கைது பண்ணுது, இல்ல வந்து மத்திய அரசு அமலாக்கத்துறை என்ஐஏ இதுதான் வந்து பொருளாதார மத்திய பொருளாதார பிரிவு இதுதான் வந்து வந்து இது பண்றாரு தவிர தமிழக காவல்துறை கைது பண்ணாரு. என்ன காரணம்னா இங்க ஓட்டு வாங்கி அரசியல். அவன் இஸ்லாமியர் இருக்கிறானா, அவன் இஸ்லாமியர் எந்த பயங்கர அரசியல் ஈடுபட்டா அவனை தியாகி ஆக்கிறேன், அவன் மேல நடவடிக்கை எடுக்கக்கூடாது. அவன் பய இஸ்லாமியர் பயங்கரவாதத்தை கைது பண்ணக்கூடாது, இஸ்லாமிய போதை கடத்தை ஈடுபடுறவன் கைது பண்ணக்கூடாது, இஸ்லாமிய பிரிவினவாதம் பேசினாலும் கைது பண்ணக்கூடாது. இஸ்லாமியர் என்ன ஒன்னாலும் இன்னைக்கு தமிழகத்திலே இஸ்லாமிய பெயர் தாங்கியவர்கள் அதிகமானவர்கள் தான் இஸ்லாமிய பெயர் தாங்கியவர். நான் சொல்றது ஒட்டுமொத்த இஸ்லாமிய சொல்ல, இஸ்லாமிய பெயர் தாங்கியவர்கள் தான் அதிகமாக தங்க கடத்தல ஈடுபடுறாங்க. அது தங்க கடத்தலா இருந்தாலும் சரி, அது போதை கடத்தலா இருந்தாலும் சரி, ஆறு ஈடுபடுறாங்க இஸ்லாமிய பெயர் தாங்கியவர்கள் தான். இன்னைக்கு நம்மளுடைய நாட்டை வந்து சீர்குலைக்கணும் சின்ன மற்ற மாநில எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. தமிழகத்துல என்னன்னா வந்து சிறுபான்மையருக்காண்டி ஆட்சி முந்தானத்து கூட சொல்லியிருக்க நம்ம தலைவர் யாரு, நம்ம தமிழக முதலமைச்சர் திராவிட மாடல் அரசு நடத்துறாரு இல்லையா, அனைவருக்குமான முதலமைச்சர், சிறுபான்மையருக்கான அனைவருக்குமான அரசுன்னு சொல்றாரு.
ம்.
அப்ப திராவிட மாடல் சிறுபான்மையருக்கான அரசுன்னு சொல்றாரு. சிறுபான்மைக்கான அரசு சொல்லும்போது என்ன ஆகும்? நீ குண்டு வெடிக்கலாம் தமிழகத்துல, நீ சுதந்திரமா சதவீத சுதந்திரம் பயங்கரவாதிகள் நடமாடலாம், நீ வந்து இறுதி ஊழல் நடத்தலாம், குண்டு வச்சிருக்க இனிமே வந்து எனக்கு தியாக போய் கொஞ்சம் மணிமண்டம் கட்ட சொல்லுவாங்க. நீ வருஷம் வருஷம் என்ன செய்வாங்க, இந்த பாட்சாவுக்கு வீர வணக்கம் செலுத்துவாங்க, அப்ப மணிமண்டம் கட்டன்னு சொல்லுவாங்க, இவன் ஒரு தியாகி மாதிரி சித்தரிச்சு கொண்டு போவாங்க. இப்ப இவன் வாழ்க்கையை பார்த்து என்ன ஆகுமா, ஆக பாட்சா பாபா பாவம் அவரை நம்மளை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு கூட்டம் வரும். நீ இவருக்கு வருஷம் வருஷம் எப்படி வந்து இமாமலைக்கு நினைவு நாள் அஞ்சலி செலுத்துவேன் பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம். அது பயங்கரவாதி, காவல்துறை என்கவுண்டர் சொல்லி சுட்டுக் கொல்லப்பட்டவன், ஒரு குண்டுவெடிப்பு பயங்கரவாதி. அவனுக்கு வருஷம் வருஷம் என்ன செய்றாங்க, நினைவஞ்சலி செலுத்துறாங்க. ஒரு தமிழகம் வந்து வீர வணக்கம் செலுத்தி ஒரு கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கு. அதே போல நீ வருங்காலத்துல வந்து பாட்சா ஒரு தியாகி ஆக்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்துக்காண்டி சிறை சிறை சென்று உயிர் தியாகம் பண்ணாரு, இஸ்லாமிய மார்க்கத்துக்காண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு பேரொழி பார்த்தவரு. என்னடா உங்களுக்கு பிரச்சனை தமிழ்நாட்டுல? என்ன பிரச்சனை தமிழகத்துல இஸ்லாமியர்களுக்கு? என்ன பிரச்சனை, என்ன ஆபத்து, என்ன பாதிப்பு சொல்லு, நாங்க சேர்ந்து போராடுறோம்.
மத்திய அரசால் பாதிப்பா, அல்லது வந்து இந்து அமைப்புகளை பாதிப்பா, ஏதாவது பிரச்சனை இல்லை சொல்ல சொன்னா ஆர் எஸ் எஸ் பாதிப்பு இஸ்லாமியர்கள் சொன்னா நாங்க ஏத்துக்கிறோம். எதுவும் சொல்லு, எதுவுமே நல்ல சர்வ சுதந்திரமாக சகல வசதிகளோட நல்ல ஆடம்பரமாக இங்குள்ள இஸ்லாமிய மக்கள் வாழ்றாங்க. ஆனா அது குறை இது குறைன்னு வந்து ஒன்லி வந்து பிஜேபி ஆட்சி எதிர்க்க வேண்டும் அப்படின்னு. ஏன்னா வந்து பிஜேபி ஆட்சி அனைவருக்குமான ஆட்சி, அதான் அதான் மதசார்பற்ற கட்சி என்று சொன்னால் பிஜேபி தான். நாங்க எந்த ஒரு இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது, நாங்க எந்த ஒரு கிறிஸ்தவர்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது. ஆனால் என்னுடைய மதத்தை, என்னுடைய இந்து சமயத்தையோ என்னுடைய இந்திய தேசத்தை எவன் இழிவுபடுத்தி பேசினால் அவன் எங்களுக்கு எதிரி. அவன் வந்து அது இஸ்லாமிய அமைப்பை சார்ந்தவனா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ அமைப்பை சார்ந்தவனாலும் சரி, எங்களுக்கு எல்லாரும் எதிரி தான். பொதுவாக நாங்க பார்க்க இந்து மதத்தை சார்ந்தாலும் அவன் எதிரி தான். அந்த தேசத்துக்கு எவன் எதிராக இருக்கணும், எவன் இந்த இந்து சமயத்துக்கு எதிராக இருக்கணும், எவன் பயங்கரவாதத்தையும் பயங்கரவாதம் எவன் ஆதரிக்கிறானோ அவன் எங்களுக்கு எதிரி. பயங்கரவாதத்தையும் பயங்கரவாதம் எவன் ஆதரிக்கிறானோ அவன் எதிரி. எந்த மூலையில எதாவது ஆதரிச்சாலும். இப்ப வந்து இந்த அவரு அவர் பேர் என்னது, இந்த ஒரு இன்னொரு எம்எல்ஏ எம்எல்ஏ இருக்காரு நம்ம
தமிம் அன்சாரியா? இது வேல்முருகனா?
சவாரில்லா.
ஆ, ஜவஹர்லால்.
சவாரில யாரு? அலுமா அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்புல இருந்தவர்.
ம்.
இன்னைக்கு அவர் ரெண்டு முறை எம்எல்ஏ. மக்கள் எப்படி இருக்கா பாருங்க. தமிழக மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கணும்னு தெரியலையேங்க. ரெண்டு முறை எம்எல்ஏங்க. அவர் அலுமா அமைப்பினுடைய இயக்கத்துல சிறை என்றவர் பாட்சாவோட பாட்சாவுடைய கூட்டாளி. அவர் என்ன பேசுவாரு? அவர் அவர் அவரை வந்து சட்டமன்ற உறுப்பினர் பதவி கொடுக்கணும்னு நாங்க சொல்றோம். சட்டமன்ற உறுப்பினர் பதவி அவரெல்லாம் இருக்கிறது தகுதியற்றவர். ஒரு பயங்கரவாதிக்கு ஆதரவா ஒரு மக்கள் பிரதிநிதி எப்படி பேச முடியும்? உன்னுடைய பாப்பாச பாப்பநாசம் அந்த ஊர்ல வந்து உன்னுடைய தொகுதியில குண்டு வச்சு பாதி பேர் இறந்து போனா அந்த தொகுதி மக்கள் ஓட்டடிச்சாங்களே, அவங்க செத்து போனா எப்படி வந்து பாட்சாவுக்கு ஆதரவு பேசுவீங்களா? உங்க வீட்டுல வந்து உங்க கட்சியிலேயோ உங்க குடும்பத்திலயோ எவன் செத்தாலும் கவலை கிடையாது. ஆனால் பத்தால் எவன் செத்தாலும் கவலை, அது வந்து அதை ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்றது. இப்ப திருமாவளவன் வந்து இந்த இருக்கிற மேல உறவு மேல ஒரு மேலூர் மேல உறவுல மதுரை மாவட்டம் மேலூர் மேல உறவுல ஏழு பேர் அரசியல் கட்சி ரீதியாக கொலை நடந்து போச்சு. ஏழு பேர் அதுல இறந்து போயிட்டேன். அது அரசியல் கட்சி மோட்டிவேஷன், தேர்தல் மோட்டிவேஷன். அதை வச்சு என்ன செய்யறாரு? அரசியல் பண்றார் திருமாவளவன். அவ்வளவு பூரா வந்து கொலையானவர்கள் கொலை பண்ண கூடாது, அந்த குற்றவாளிகள் பூரா விடுதலை பண்ணிருச்சு, உச்ச நீதிமன்றம் விடுதலை பண்ணிருச்சு. எதன் அடிப்படையில் விடுதலை பண்ணுன்னு சொல்லி கொக்கரிக்கிறாரு யாரு? திருமாவளவன். இந்த ஏழு பேர் கொலைக்கு நியாயம் கேட்கிறாரு. அதே ஐம்பத்தெட்டு பேர் செத்தானே அப்பாவி மக்கள், அதாவது தேர்தல் மோட்டிவ்ல ஏழு பேர் செத்தது, ஐம்பத்தெட்டு பேர் செத்திருக்க திட்டமிட்டு மிகப்பெரிய சதி திட்டம் திட்டி திட்டமிட்டு நடந்த கொலை இது. ஐம்பத்தெட்டு பேர் செத்தது. அப்படிப்பட்டவர் செத்தார். அந்த ஐம்பத்தெட்டு பேர் உனக்கு உயிரா தெரியலையா? அதுக்கு வந்து கண்டன குரல் கொடுக்க மாட்டேன். அதை கொலை பண்ணவனுக்கு நீ ஆதரவு குரல் கொடுக்குற, இங்க கொலை பண்ணவனுக்கு தண்டனை கொடுக்கறது என்ன உங்களோட கொள்கை கோட்பாடு? அதான் நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்க மத்திய மாநில மத்திய அரசு மாநில அரசாங்கம் நாங்க சொல்ற மாட்டோம். ஏன்னா மாநில அரசாங்கம் முழுக்க முழுக்க பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்படும், பயங்கரவாதிகள் கூடாரமா வந்து தமிழகம் இருக்கும். அங்க வந்து ஓட்டு வங்கி தமிழகத்தில் நடக்கிறனால இஸ்லாமியர்கள் அவ என்ன பாதிப்பானாலும் அது குரல் கொடுப்பாங்க. பயங்கரவாதியாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் தமிழக அரசு திராவிட மாடல் அரசு அவங்களுக்கு சப்போர்ட் எல்லா பேரும் இருக்கிறாங்க. நாங்க சொல்லுவது என்னென்றால் இந்த மாதிரி சூழ்நிலைகள் இந்த இறுதி சடங்குகளை யார் யார் மத்திய அரசாங்கத்தை நாங்க கோரிக்கை வைக்கிறோம். இறுதி சடங்கில் யார் யாரு கலந்துட்டா பாட்சா பயங்கரவாதி பாட்சாவுடைய இறுதி சடங்கில் கலந்து கொண்டவர்கள் அனைவருமே கைது பண்ண வேண்டும்.
அது வந்து இப்ப நாம் தமிழர் கட்சி அங்கீகாரமான கட்சி, அந்த கட்சியை தடை பண்ணணும். அது வருண்குமார் சொன்னது போல், ஐபிஎஸ் வருண்குமார் சொன்ன மாதிரி நாம் தமிழர் கட்சி பிரிவினார் கட்சி, இப்ப தேச விரோத கட்சி ஆயிடுச்சு. இப்ப தேச விரோத பயங்கரவாதிக்கு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவு கொடுக்கிற கட்சி ஆகி போச்சு. அப்ப முழுக்க முழுக்க இதுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது இந்த கட்சியை தடை பண்ணவில்லை இளைஞர்கள் வாழ்க்கை சீர்குலையும் சீர்குலையும். இங்க சுதந்திரமா பயங்கரவாத செயல் எவனா ஈடுபட்டு பல்வேறு இடங்களுக்கு கொண்டு வைப்பான், தைரியமா பண்ணுவேன். அதனால வந்து யார் யார் கலந்துகிட்டால் அது ஜவாஹர்லால் இருந்தாலும் சரி, மக்கள் பிரதிநிதிகள் தொல் திருமாவளவன் வந்து அனைத்து பேருடைய அந்த மக்கள் நீதியுடைய பிரதிநிதி, அந்த சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கப்பட வேண்டும். கட்சி அங்கீகாரம் எவை கலந்து அவருடைய கட்சி அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும். இவர்கள் மேல வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தை காவல்துறை, மத்திய அரசாங்கம் தேசிய பாதுகாப்பு சட்டத்தை கைது பண்ணணும். தமிழகத்தை வந்து காஷ்மீர் இன்னைக்கு சுதந்திரமா கொண்டு வந்துட்டீங்க, நல்லபடியா கொண்டு வந்துட்டீங்க. இன்னைக்கு அங்க பயங்கரவாத எதுவுமே ஈடுபடல, யாரும் பயங்கரவாத செயலில் ஈடுபடல, அங்க அந்த பயங்கரவாத இதே இல்லாம நல்லபடியா இருக்கு. ஆனா இங்க தமிழகத்துல பயங்கரவாதிகள் பயங்கரவாதிகள் கூடாரமா மாறி வருவதை தடுக்க வேண்டியது மத்திய அரசின் கடமை. அதற்கு வந்து இந்து மக்கள் கட்சி சார்பாக மத்திய அரசுக்கு இந்த கோரிக்கை முன்வைக்கின்றோம். நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
Thank you.